Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றோட தொடர்ச்சி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் நேத்தே சொல்லியிருந்தேன், நமக்கு தெரியாத சில மர்மங்கள் எல்லாம் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு, நம்மளை சுத்தி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதோட பார்ட் டூவை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நார்வேல இருக்கிற விதை சேமிப்பு கிடங்கு. நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும்னா, பணத்தை சேமிச்சு வைக்கிற வங்கி தெரியும், பிளட் பேங்க் ரத்த வங்கி தெரியும், ஸ்டெம் செல்ஃப் சேமிக்கிற வங்கி கூட தெரியும். இதெல்லாமே நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனா நம்மள பலரும் உலகத்திலேயே ஆணி வேரா விளங்குற தாவரங்களுடைய விதைகளை சேமிக்கிற வங்கியை இதுவரை நம்ம தெரிஞ்சிருக்க மாட்டோம். நார்வே மற்றும் கிராப் டைவர்சிட்டி ட்ரஸ்ட் ரெண்டுமே இணைஞ்சு தான் இந்த விதை சேமிப்பு கிடங்கு அமைச்சிருக்காங்க. ஏறத்தாழ ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவுல பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறுல
ரெண்டாயிரத்தி எட்டுல.
ஆண்டுல வந்து இது திறக்கப்பட்டிருக்கு. உலகத்திலேயே பெரிய பெரிய இயற்கை சீற்றங்களா இருந்தாலும் சரி, போர்க்காலத்துல எவ்வளோ அழிவு நேரங்கள்லயும் சரி, இந்த உணவு பற்றாக்குறை, வேளாண்மை சீரழிவு இதெல்லாம் ஏற்படும் போது இங்க சேமிச்சு வச்சிருக்கிற அந்த விதை மூலமா தான் அதை சீர் செய்வாங்க அப்படின்ற ஒரு குறிக்கோள்ல தான் இந்த வங்கி செயல்பட்டுட்டு வருதாம். சிரியாவுல வந்து போர் நடந்துட்டு இருக்கும் போது வந்து அங்கே சேமிச்சு வச்ச தங்கள் நாட்டு விதைகளை எடுத்து தான் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏதேனும் ஒரு பெரிய பெரிய பேரழிவு ஏற்பட்டா கூட இதை அழிக்க முடியாத வகையில தான் பாதுகாத்து வச்சிருக்காங்களாம். அதாவது ஆர்டிக் பனிமலையில இருந்து கடல் மட்டத்தில இருந்து நூத்தி முப்பது அடி உயரத்துல இருந்து தான் இது அமைக்கப்பட்டிருக்கான். ஏறத்தாழ உலகின் பல நாடுகளிலிருந்து எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வகையான விதைகள் வந்து இதை சேமிச்சு வச்சிருக்காங்களாம். இந்த விதை வங்கி வந்து குறிப்பிட்ட நாட்களில் சிறப்பு விருந்தினருக்கு மட்டும்தான் திறந்திருக்குமா. பிரேசில் நாட்டுல உள்ள பாம்புகள் தீவு, அதாவது பிரேசில்ல உள்ள இந்த தீவுல வந்து ஆயிரக்கணக்கான கொடிய விஷம் உள்ள பாம்புகள் தான் அதிக அதிகமா இருக்கு போல. அதனால வந்து இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்மளை போன்ற மனிதர்கள்லாம் இங்க கால் வைக்க கூட நினைச்சு பாத்திரக்கூடாது. மிக ஆபத்தான இந்த தீவுல நுழையிறதுக்கு அந்த நாட்டு அரசு வந்து தடை விதிச்சிருக்கு. இந்த பூமியிலேயே அதிகம் விஷம் கொண்ட பாம்புகள்னா அங்கதான் அதிகமா இருக்கு. அதனால இந்த தடையை மீறி நான் போவேன், போய் பார்க்க தான் செய்வேன், நான் திரும்பி வருவேன்லாம் நினைச்சு போகக்கூடாது. அந்த தடையை மீறி போனா உங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதனுடைய தொடர்ச்சியை பார்ட் த்ரீயை அடுத்த வீடியோல பதிவிடுறேன். இதே போல சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிந்து கொள்ள afrin voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.